JUNE 25ஆம் தேதிக்கான CURRENT AFFAIRS தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு விபி சிங் அவர்களோட 94வது பிறந்த நாள். ஸோ விபி சிங் அவர்கள் யார்? முன்னாள் பிரதம அமைச்சர். ஸோ இவர் வந்து எந்த ஆண்டில் பிரதமராக இருந்திருப்பார்னா 1989 இருந்து 1990 வரைக்கும் இருந்திருப்பார் பிரதமராக. ஓகேவா? ஸோ இவரை சமூக நீதி காவலர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதனால சமூக நீதி காவலர் அப்படின்னு சொல்கிறோன்னா, மண்டல் கமிஷன் கொடுத்த ரிப்போர்ட் படி ஓபிசி பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு 27% இடஒதுக்கீடு அப்படிங்கிறத ஒரு உறுதிப்படுத்தின பிரதமர் யாருன்னா விபி சிங் அவர்கள். ஸோ அதனால தான் இவரை சமூக நீதி காவலர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு தமிழ் செம்மொழி. ஸோ தமிழ் வந்து எப்போ செம்மொழியாக அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க? அக்டோபர் 12, 2004 தமிழ் வந்து செம்மொழி அந்தஸ்தை பெற்றிருக்கும். ஓகேவா? ஸோ இந்த டே அக்டோபர் 12 அன்னைக்கு ஒரு செம்மொழி விழாவாக அரசு வந்து செலிப்ரேட் பண்ண இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வீறு கவியரசன், ஸோ வீறு கவியரசன் என்ன அழைக்கப்படுறது யார்? முடியரசன் அவர்கள். ஓகேவா? திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாருல முடியரசன், அவர் தான் வீறு கவியரசன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. அவருக்கு சிவகங்கையில் சிலை நிறுவ இருக்காங்க அப்படிங்கிறதையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சிலருக்கு சிலைகள் நிறுவ போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் ஜஸ்ட் நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. வீரமங்கை ராணி வேலு நாச்சியார் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து சென்னையில் சிலை நிறுவ போகிறாங்க. மருது சகோதரர்கள், ஸோ அவங்களுக்கு வந்து சிவகங்கையில், ஏன்னா அவங்க தான் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவங்கல்ல, அதனால். அதுபோல் சீகன் பால்க், ஸோ தமிழகத்தில் ஃபஸ்ட்டாக அச்சு எந்திரத்தை நிறுவினது யார்? சீகன் பால்க் அவர்கள் தான். ஸோ அவர்களுக்கும் இந்த திருவுருவ சிலை அப்படிங்கிறது அமைக்கப்பட இருக்காங்க. சிந்துவெளி நாகரிகத்தை வெளிப்படுத்திய தொல்லியல் துறையோட தலைமை இயக்குனராக பணியாற்றியவர் தான் ஜான் கியூபர்ட் அப்படிங்கிறவர். ஓகேவா? ஜான் கியூபர்ட். ஸோ அவருக்குமே வந்து சிலை சென்னையில் நிறுவ இருக்காங்க. அது போக ஜிடி நாயுடு அவர்களுக்கு வந்து கோயம்புத்தூரில் சிலை நிறுவ இருக்காங்க. திருத்தணி, ஸோ திருத்தணியில் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் குடியரசுத் தலைவரான சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு சிலை நிறுவ இருக்காங்க. அதே போல் இந்திரா காந்தி அவர்களுக்கு சென்னையில் தியாகி வை நாடிமுத்து பிள்ளை, ஸோ இவங்களுக்கு வந்து பட்டுக்கோட்டையில் சிலை நிறுவ இருக்காங்க. ஓகேவா? ஸோ இவங்களுக்கெல்லாம் சிலைகள். அது போக கடலூர் அஞ்சலை அம்மாள், அப்துல் கலாம் அவர்கள், அண்ணல் தங்கோ, சுப்பராயன், பிடி பன்னீர்செல்வம், ஸோ இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா? கி ராஜநாராயணன் அவர்கள், கரிசல் இலக்கியத்தின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறவர் தான் கி ராஜநாராயணன். ஸோ இவங்களோட பிறந்த நாளெல்லாம் அந்தந்த மாவட்டத்தில் வந்து அரசு விழாவாக கொண்டாடப்பட இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது ஐபி இயக்குனர். ஸோ ஐபி அப்படின்னா இன்டெலிஜென்ஸ் பியூரோ அப்படிங்கிறது. ஸோ இதோட இயக்குனராக தபன் குமார் டேகா அப்படிங்கிறவரோட அவர் தான் ஆல்ரெடி இருக்கார். ஸோ இவரோட பதவி காலத்தை இன்னும் ஒரு வருஷம் நீட்டி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு உலக கைவினை நகர அங்கீகாரம். ஸோ உலக கைவினை நகரம் அப்படின்னு சொல்லி இந்தியாவில் இருக்கிற ஒரு நகரத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வேர்ல்ட் ஹேண்ட் கிராஃப்ட் சிட்டி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேவா? ஸோ எந்த நகரம் அப்படின்னா ஸ்ரீநகர். ஸோ ஸ்ரீநகர் வந்து ஜம்மு காஷ்மீரோட கேபிட்டல் இல்லையா? அது கோடைக்கால தலைநகரம் தான் ஸ்ரீநகர். ஸோ இந்த ஸ்ரீநகரை தான் உலக கைவினை நகரம் அப்படின்னு சொல்லி அங்கீகாரம் பண்ணியிருக்காங்க. இதை அங்கீகாரம் பண்ணது யாருன்னா உலக கைவினை கவுன்சில், இவங்க வந்து அங்கீகாரம் பண்ணியிருக்காங்க. தமிழ்மொழி தியாகிகள் நாள். ஸோ தமிழ்மொழி தியாகிகள் நாள் அப்படின்னு சொல்லி ஜனவரி 25 2025லேருந்து செலிப்ரேட் பண்ண இருக்கிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட். இது எல்லாமே சட்டப்பேரவையில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள். ஓகே, ஸோ இந்த தமிழ்மொழி தியாகிகள் நாள் எதுக்காக அப்படின்னா இந்த இந்தி எதிர்ப்பு, ஸோ பிறமொழி எதிர்த்து தமிழ்மொழி தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் உயிர் விட்டுருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து தாளமுத்து நடராஜன் இல்லையா, மொழிப்போர் தியாகிகள்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர், சங்கரலிங்கனார் ஆகட்டும், ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருப்பாங்க இல்லையா? இவங்களையெல்லாம் நினைவு கூறுற விதமாக தான் இந்த தமிழ் மொழி தியாகிகள் நாள் அப்படிங்கிறது ஜனவரி 25ஆம் தேதி அனுசரிக்கப்பட இருக்குது. ஸோ ஜனவரி 25ஆம் தேதி தான் என்ன அப்படின்னா தேசிய வாக்காளர் தினம் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது செம்மொழி நாள். ஸோ செம்மொழி திருவிழாவாக செம்மொழியை ஒரு அரசு விழாவாக செலிப்ரேட் பண்ணுறது வந்து அக்டோபர் 12ஆம் தேதின்னு சொன்னேன். அதே போல் செம்மொழி நாள் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 3ஆம் தேதி செலிப்ரேட் பண்ண இருக்காங்க. இது அடுத்த வருஷத்துலேருந்து தான் 2025ல இருந்து தான் செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ ஜூன் 3ஆம் தேதி யாரோட பிறந்த நாள்? கலைஞர் கருணாநிதி அவர்களோட பிறந்த தினம். ஸோ இந்த தினத்தில் வந்து இந்த மொழிக்கு, தமிழ் மொழிக்கு சிறப்பு செய்தவங்களுக்கும் இந்த விருதுகளும் வழங்க இருக்காங்க. ஓகேவா? அதில் வந்து 10 லட்சம் ரூபாய், அதுக்கப்புறம் அந்த ஒரு பவுன் அந்த மெடல் மாதிரியெல்லாம் கொடுக்க இருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து அகல் விளக்கு திட்டம். ஸோ இந்த அகல் விளக்கு திட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆல்ரெடி வந்து தாயுமானவர் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் எல்லாம் பார்த்துருப்போம். தமிழ் புதல்வன் திட்டம்னா என்ன? 6th to 12th வரைக்கும் தமிழ் மீடியத்தில் படித்த மாணவர்கள் வந்து உயர்கல்வி பயில்றதுக்கு போகும்போது அவங்களுக்கு மாதம் மாதம் 1000 கொடுக்கறது. இதே மாதிரி புதுமை பெண் திட்டம், புதுமை பெண் திட்டம் பெண்களுக்கானது, தமிழ் புதல்வன் திட்டம் மாணவர்களுக்கானது. ஸோ தாயுமானவர் திட்டம் அப்படிங்கிறது என்ன? ஏழை எளியவர்களுக்கு ஒரு அடிப்படை தேவைகளை வழங்கக்கூடிய திட்டம் தான் இந்த தாயுமானவர் திட்டம் அப்படிங்கிறதையும் பார்த்துருப்போம். ஓகேவா? ஸோ இப்போ அகல் விளக்கு திட்டம்னா என்னென்னா 9லேருந்து 12ஆம் வகுப்பு வரை படிக்கிற மாணவிகள், ஓகேவா, மாணவிகள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து அவங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் கண்டினியூஸாக ஸ்கூலுக்கு வந்துட்டுருக்காங்களா அப்படிங்கிறத உறுதி செய்கிற ஒரு திட்டம் தான் இந்த அகல் விளக்கு அப்படிங்கிற திட்டம். ஸோ இந்த திட்டத்தை கூடிய விரைவில் கொண்டு வர இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவிகள் வந்து உடல் சார்ந்தும் மனம் சார்ந்தும் எல்லாத்துலேயுமே வந்து அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக ஆசிரியைகளை கொண்ட குழுக்களும் அமைக்க இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. உலகின் மூன்றாவது பெரிய உள்நாட்டு சந்தை. ஸோ அஃபீஷியல் ஏர்லைன் கைடு இவங்க தான் வந்து இந்த ரிப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. உள்நாட்டு விமான சந்தை, ஓகேவா? ஸோ அதில் விமானம் அப்படிங்கிற வேர்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பிளேஸ் யாருன்னா யூஎஸ்ஏ, அமெரிக்கா. செகண்ட் வந்து சைனா. இந்த லிஸ்ட்டில் நம்ம இந்தியா வந்து முன்னாடி வந்திருக்கோம், ஓகேவா? ஸோ தேர்ட் பிளேஸில் இந்தியா இருக்கும், ஃபோர்த்து பிளேஸில் பிரேசில். அடுத்தது NASSCOM Zinno deep tech start up report. இந்த ரிப்போர்ட்டில் வந்து இந்தியா எத்தனாவது ரேங்க்கில் இருக்காங்க அப்படின்னா 6வது ரேங்க்கில் இருக்காங்க. ஜஸ்ட் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்ட் அப் வந்து நிறைய புதுசு புதுசாக நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் வந்துட்டு இருக்குது இல்லையா, அதை பேஸ் பண்ண ஒரு இண்டெக்ஸ் தான் இது. இதில் ஜஸ்ட் இந்தியாவோட பிளேஸ் மட்டும் எத்தனை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அடுத்தது ட்ராயோட செயலாளர். ஸோ ட்ராய் அப்படிங்கிறது என்ன? Telecom regulatory authority of India. Okay, so இது வந்து 1997 எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க. ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து நியூ டெல்லியில் இருக்குது. இதோட செயலாளராக யார் நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அதுல் குமார் சௌத்ரி. யார்? அதுல் குமார் சௌத்ரி தான் நியமிக்கப்பட்டிருக்காரு. SVOM செயற்கைக்கோள். ஸோ இந்த செயற்கைக்கோள் எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விண்வெளியில் காமா கதிர் வெடிப்புகளை கண்காணிக்கிறதுக்கான ஒரு செயற்கைக்கோள் தான் இந்த SVOM அப்படிங்கிறது. ஸோ இதை வந்து எந்த ரெண்டு நாடுகள் சேர்ந்து விண்ணில் ஏவி இருக்காங்க அப்படின்னா சைனாவும் ஃப்ரான்ஸும். ஸோ நம்ம இந்தியாவுக்கு எப்படி இஸ்ரோ அப்படிங்கிற விண்வெளி நிறுவனம் இருக்குதோ அதே மாதிரி சைனாவோடது CNSA and ஃப்ரான்ஸோடது CNES. ஓகேவா? ஸோ இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ விண்வெளியில் இந்த காமா கதிர் வெடிப்பை கண்காணிக்க SVOM சீனாவும் ஃப்ரான்ஸும் அனுப்பியிருக்காங்க. இதே மாதிரி நம்ம இந்தியா வந்து ஜான்வரியில் ஒரு செயற்கைக்கோளை அனுப்பியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ எதுக்காக அப்படின்னா அந்த கருந்துளை வெடிப்புகள் பற்றி கண்டறிக்கிறதுக்கு, புற ஊதா கதிர்கள், விண்மீன்களை குறிச்சியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு. ஸோ அதுக்காக ஒரு செயற்கைக்கோளை அனுப்புனாங்க. அதோட பெயர் என்ன, அது என்ன ராக்கெட் மூலமாக லான்ச் பண்ணாங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்தது ஜடாயு பாதுகாப்பு மற்றும் இனப்பெருக்க மையம். ஸோ இது வந்து உலகத்திலேயே முதல் பாதுகாப்பு மற்றும் இனப்பெருக்க மையம். எதற்கானது அப்படின்னா ஏஷியன் கிங் வல்ச்சர்ஸ், ஆசிய ராஜா பருந்துகள் இருக்குது இல்லையா, ஸோ கழுகுகள், அதற்கான ஒரு பாதுகாப்பு மையம் தான் இது. இது எங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்க ஃபஸ்ட்டு அப்படின்னா உத்தரப்பிரதேஷில் இருக்க மகாராஜ்கஞ்ச் அப்படிங்கிற பிளேஸில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வந்து IUCN-ஆல் International Union for Conservation of Nature இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களால கிரிட்டிக்கலி என்டேஞ்சர்ட் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டில் வந்து 2007 இருந்து இந்த வல்ச்சர்ஸ் வந்து அந்த லிஸ்ட்லேயே தான் இருந்துட்டு வருது. ஓகேவா? ஸோ ரொம்பவே ஆபத்தான அழியக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் அப்படிங்கிற பட்டியலில் 2007 இருந்து இந்த ஏஷியன் கிங் வல்ச்சர்ஸ் வந்து இருக்குது. ஓகே, ஸோ இதை வந்து ரெட் ஹேண்டட் வல்ச்சர்ஸ்னும் சொல்லுவாங்க.
இதுக்கான இனப்பெருக்க மையம் தான் எங்கே? உத்தரப்பிரதேஷ் மகாராஜ்கஞ்ச் அப்படிங்கிற பிளேஸில். ஸோ IUCN எப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க? 5 அக்டோபர் 1948. ஓகே, ஸோ இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது? கிளாண்ட், சுவிட்சர்லாந்தோட கிளாண்டில் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஹெமிஸ் திருவிழா. ஸோ ஹெமிஸ் திருவிழா எங்கே செலிப்ரேட் பண்ணாங்கன்னா லடாக்கில். இந்த ஹெமிஸ் அப்படிங்கிறது புத்த மதத்தை சார்ந்த ஒரு திருவிழா. அடுத்தது ஃபயர் டிராகன் 400. ஸோ இது என்ன அப்படின்னா ஒரு டாக்டிக்கல் பேலிஸ்டிக் மிசைல். ஓகேவா, பேலிஸ்டிக் ஏவுகணை. இதை வந்து விண்ணில் ஏவி இருக்கிறது சைனா. இந்தியாவின் முதல் unesco இலக்கிய நகரமாக அங்கீகாரம் பண்ணப்பட்டிருக்கிற நகரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோழிக்கோடு. ஸோ கோழிக்கோடு எங்கே இருக்குது? கேரளாவில் இருக்குது. இதை வந்து ஆல்ரெடி அவங்க லிஸ்ட்டில் ஆட் பண்ணுறதா சொல்லிகிட்டு இருந்தாங்க ஃபஸ்ட்டே. ஓகேவா, பட் இப்போ தான் வந்து அஃபீஷியலாக ஆட் பண்ணியிருக்காங்க. அண்ட் unesco அப்படின்னா என்னென்னா United Nation Educational Scientific and Cultural Organisation. Full form ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை எப்போ ஃபவுண்ட் பண்ணாங்க? ஓகேவா, 16 நவம்பர் 1945. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து பாரிஸ், ஃப்ரான்ஸில் இருக்குது. ஸோ இவங்க வந்து வருஷா வருஷம் world cities day எப்போன்னா அக்டோபர் 31ஆம் தேதி. அந்த தேதியில தான் வந்து என்னென்ன சிட்டிஸ் எல்லாம் இந்த மாதிரி இலக்கிய நகரம், இசை நகரம் அப்படின்னு எல்லாம் புதுசாக கொண்டு வந்திருக்காங்களோ அந்த லிஸ்ட்டை வந்து அவங்க வெப்சைட்டில் ஆட் பண்ணுவாங்க. இந்த வருஷமும் அவங்க வெளியிடுற லிஸ்ட்டில் வந்து இந்த கோழிக்கோடு அப்படிங்கிறது இடம்பெறும். ஓகேவா, ஸோ இதை வந்து வெளியிடுற அமைப்பு வந்து UCCN, அதாவது யுனெஸ்கோஸ் கிரியேட்டிவ் சிட்டிஸ் நெட்வொர்க் அப்படிங்கிறவங்க தான் அதை வெளியிடுவாங்க. ஸோ ஆல்ரெடி இந்தியாவிலேருந்து என்னென்ன சிட்டிஸ் எல்லாம் என்னென்ன கேட்டகரியில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூரும் ஸ்ரீநகரும் கைவினை மற்றும் நாட்டுப்புற கலைகள் அப்படிங்கிற அந்த அந்த அதாவது கிரியேட்டிவ் சிட்டி ஆஃப் அந்த ஹேண்டிகிராஃப்ட் அண்டு ஃபோக் ஆர்ட்ஸ். ஓகேவா, அந்த லிஸ்ட்டில் இருக்காங்க. ஜெய்ப்பூர் 2015 சேர்த்துருப்பாங்க. ஸ்ரீநகரை 2021 சேர்த்துருப்பாங்க. அதே போல் வாரணாசியும் சென்னையும் கிரியேட்டிவ் சிட்டி ஆஃப் மியூசிக் அப்படிங்கிற லிஸ்ட்டில் இருக்குது. வாரணாசி 2015 சேர்க்கப்பட்டிருக்கும். சென்னை வந்து 2017 சேர்க்கப்பட்டிருக்கும். மும்பை வந்து creative city of movies. Okay, இது 2019. Hyderabad creative city of gastronomy 2019. அதாவது கேஸ்ட்ரானமி அப்படிங்கிறது அவங்க அந்த வளர்ச்சி அடைந்த சிட்டிஸ், அவங்களோட நாகரிகங்கள் எல்லாமே ஒரு பயங்கரமான சிட்டி ரேஞ்சில் இருக்கிறது. அதை தான் வந்து இந்த கேஸ்ட்ரானமி அப்படின்னு சொல்லுவாங்க. இது இவங்கள 2019 இந்த லிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா, ஸோ இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். எல்லா டேட்டாஸும் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது ஏஐ மெக்கானிக்ஸ் லேப் அந்த செயற்கை நுண்ணறிவுக்கான ஒரு எந்திரவியல் ஆய்வகம் எங்கே தொடங்க இருக்காங்க அப்படின்னா கோயம்புத்தூர், சேலம் அண்ட் பர்கூர். ஸோ பர்கூர் வந்து கிருஷ்ணகிரியில் இருக்குது. ஓகே, ஸோ இந்த மூணு பிளேஸ்லையும் தான் வந்து ஏஐ மெக்கானிக்ஸ் லேப் அப்படிங்கிறத ஓப்பன் பண்ண போகிறாங்க.
அடுத்தது National Yoga Olympiad 2024. So ரீசெண்டாக தான் நம்ம இன்டர்நேஷ்னல் யோகா டே அப்படிங்கிறத செலிப்ரேட் பண்ணோம். இதோட சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த National Yoga Olympiad, okay, so இந்த ப்ரோக்ராம் வந்து எங்கே நடந்துச்சுன்னா கர்நாடகாவில் நடந்துச்சு. ஓகே, ஸோ இதான் வந்து இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ். எல்லாமே ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேவா? ஒரு ரீகேப் மட்டும் பார்த்துடலாமா? சமூக நீதி காவலர் அப்படின்னு அழைக்கப்படுறது யார்? விபி சிங் அவர்கள். தமிழை செம்மொழியை அனௌன்ஸ் பண்ணது அக்டோபர் 12, 2004. ஐபி இன்டெலிஜென்ஸ் பியூரோவோட இயக்குனராக யாரோட பதவிக்காலம் நீட்டிக்கப்பட்டிருக்கு? தபன்குமார் டேகா. உலக கைவினை நகரம் அப்படின்னு சொல்லி எந்த நகரத்துக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க? ஸ்ரீநகர். தமிழ்மொழி தியாகிகள் நாள் ஜனவரி 25, செம்மொழி நாள் ஜூன் 3. அகல் விளக்கு திட்டம்னா 9th to 12th படிக்கிற மாணவிகள், ஓகே, ஸோ மாணவிகள் கண்டினியூஸாக ஸ்கூலுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் போகிறாங்களா அப்படிங்கிறத உறுதி பண்ணுறதுக்கான திட்டம். உலகின் மூன்றாவது பெரிய உள்நாட்டு விமான சந்தையாக உருவெடுத்திருக்கிறது India. NASSCOM Zinnov deep tech start up report படி இந்தியாவோட பிளேஸ் 6th. ட்ராயோட செயலாளர் அத்துல் குமார் சௌத்ரி. SVOM செயற்கைக்கோள். ஸோ இது எதுக்கானது? விண்வெளியில் காமா கதிர் வெடிப்புகளை கண்காணிக்கிறதுக்கானது. சீனாவும் பிரான்ஸும் சேர்ந்து இதை விண்ணில் செலுத்தியிருக்காங்க. ஜடாயு பாதுகாப்பு மற்றும் இனப்பெருக்க மையம். ஸோ உலகத்திலேயே ஃபஸ்ட்டு பாதுகாப்பு இனப்பெருக்க மையம் அப்படின்னா இந்த ஜடாயு ரக கழுகுகளுக்கு. ஓகேவா? எங்கன்னா உத்தரப்பிரதேஷ் மகாராஜ் கஞ்ச் அப்படிங்கிற பிளேஸில். ஹெமிஸ் திருவிழா லடாக்கில். ஃபயர் டிராகன் 400 அப்படிங்கிறது ஒரு பேலிஸ்டிக் மிசைல் விண்ணில் ஏவினது சைனா. இந்தியாவோட முதல் unesco இலக்கிய நகரம் கோழிக்கோடு. ஸோ இந்த நியூஸ் மிஸ் பண்ணிட்டேன், இதை பாருங்கள். மொத்த சிறுநிதி கடன் குறியீடு மைக்ரோ ஃபைனான்ஸ் கிராஸ் லோன் போர்ட்ஃபோலியோவில் ஃபஸ்ட் பிளேஸில் யார் இருக்காங்க? பீகார். செகண்ட் பிளேஸில் தமிழ்நாடு, தேர்ட் பிளேஸில் உத்தரப்பிரதேஷ் இருக்காங்க. ஓகேவா? அதாவது சின்ன சின்ன கடன்கள் வச்சுருக்கிறதுல. ஓகே, அடுத்தது ஏஐ மெக்கானிக்ஸ் லேப். இது வந்து எங்கெங்கே அமைக்க இருக்காங்க? Kovai, Salem, Bargur. National Yoga Olympiad 2024 எங்கே நடக்குது அப்படின்னா கர்நாடகாவில் நடந்துச்சு. ஓகே, ஸோ இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.